வணக்கம். Webdunia live நியூஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு டைப்பாய்ட் ஃபீவர் பற்றியும் அது எதனால வருது, அதுக்கான உணவு கட்டுப்பாடுகள் என்னன்றதை பார்ப்போம். இந்த டைஃபாய்டுன்றது முக்கியமாக முழுக்க முழுக்க ஒரு பாக்டீரியானால வர விஷயம். பாக்டீரியால வந்து சலமனெல்லா டைஃபின்ற ஒரு பாக்டீரியா, அது நம்ம குடல்லையும் அதுல இருக்கிற ரத்தத்திலையும் கலந்துறதுனால வர பிரச்சனை. இது கொசுக்களால வராம இந்த மாதிரி பாக்டீரியாவால வர பிரச்சனை. இது வந்து உணவு பழக்க வழக்கங்கள் சுத்தமா இருந்தா போதும். அதாவது நல்ல தண்ணியை குடிக்கணும். முக்கால்வாசி நீங்க வெளியில மோரோ இல்ல பழைய மோர், இந்த புளிச்ச மோர், தயிர், இந்த தண்ணி, ரொம்ப பழைய தண்ணி, வெளியில வாங்கி குடிக்கிற தண்ணி, இந்த மாதிரி ஒரு வகையான விஷயங்கள்ல வர்றதுன்னா இந்த மாதிரி ஒரு காய்ச்சல். இது முதல்ல எப்படி வரும் அப்படின்னா, நமக்கு கண்டினியூஸா ஃபீவர் இருக்கும். அதாவது கண்டினியூஸா 104, 102 இந்த மாதிரி கம்மியா இருக்காது ஃபீவர், எப்பவுமே அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். என்ன நீங்க பேராசிட்டமால் போட்டாலும் கொஞ்ச நேரத்துக்கு சப்சைட் ஆகி மறுபடியும் ஃபீவர் வந்துகிட்டே இருக்கும். வயிறு வலி எடுக்கும். இது வந்து வெளியில எப்படி உடல்ல வந்து அம்மா போட்ட மாதிரி ஒரு விஷயம் நமக்கு நடக்குதோ அது மாதிரி குடல்ல இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு வியாதி தான் இந்த கண்டிப்பா டைப்பாய்ட் ஃபீவர். இந்த டைப்பாய்ட் ஃபீவருக்கு வந்துட்டு போனாலும் இந்த நெக்ஸ்ட் 1 மந்த்துக்கு நம்ம ரொம்ப கான்சியஸா இருக்கணும். அதாவது உணவு கட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கணும். இந்த உணவு வகையில முக்கால்வாசி நீங்க பழ வகைக்கான சாறுகள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜூஸ் ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா பொமோகிரானேட் எடுத்துக்கலாம். அதோட கூட லைட்டா நீங்க பிளாக் பெப்பர், அதாவது மிளகுத்தூளும் தேன் வந்து இந்த குடல் புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இளநீர் எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ். உங்களுக்கு டைரியாவும் இதுல சேர்ந்து வந்துருந்ததுன்னா தயவுசெய்து இந்த பால் உணவு சம்பந்தப்பட்ட வகைகளை நீங்க தடுத்து நிறுத்தலாம். இல்லாட்டி நீங்க பாலா எடுத்துக்கிறதும் நல்லது. தயிர் சாதம்ன்றது ரொம்பவே ரொம்ப நல்ல விஷயம். இதுல தடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கண்டிப்பா இந்த சீசனிங் ஃபுட்டை எடுக்கவே கூடாது, காரம் சேர்க்கவே கூடாது. நான் சொன்ன மாதிரி இந்த குடல்ல வந்து புண்கள் இருக்கிறதுனால அது வந்து நீங்க காரமானதையோ இல்ல என்ன விஷயங்கள் போட்டாலோ அது இன்னும் எரிச்சல் அதிகமாக்கி நாளைக்கு அது அல்சர் வரைக்கும் கொண்டு வந்து விடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. டைப்பாய்ட் ஃபீவர் மறுபடியும் அக்ரஸிவ் ஆகி மறுபடியும் திரும்பி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நெக்ஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு நீங்க தயிர் சாப்பாடு இல்ல தாளிக்காத சாப்பாடு, பருப்பு வகை சாப்பாடு, ரொம்ப டைஜஷன் ஹெவியா இருக்கிற சாப்பாடு, இந்த ஸ்பைசஸ், நான்வெஜ் எல்லாமே அது அவாய்ட் பண்ணுங்க. நீங்க ஒரு ஜூஸ் ஐட்டமா பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மாதுளைப்பழம் juice, apple juice, orange juice நீங்க இதை எடுத்துக்கிட்டாலும் இதோட கூட எந்த கார வகை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாலும் பெப்பர் கலந்துக்கணுமே வெளியே நீங்க எக்காரணத்தை கொண்டு இந்த ரெட் சில்லிஸோ இல்ல வேற வகையான ஒரு ஹாட் அண்ட் ஸ்பைசி ஃபுட்டை எடுக்கவே கூடாது. தயிர் சாதம் பிடிக்கலனாலும் இந்த லைட்டு மைல்டு ஃபுட் எது வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக நமக்கு அமிலத்தன்மை சுரக்காம இருக்குமோ, அதாவது டைஜஷனுக்காக நமக்கு சாப்பிட்ற சாப்பாடு என்னைக்குமே என்சைமை அதிகமாக செக்ரேட் பண்ண ஆரம்பிக்கும் நம்ம ஹெவியா எடுக்கும் போது. அது எடுக்காம இருக்கிற மாதிரி ஈஸிலி டைஜஷன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபுட்டை நீங்க எடுக்கிறது எப்பவுமே நல்லது. நெக்ஸ்ட் 1 மந்த்துக்கு சீசனிங் ஃபுட் அவாய்ட் பண்ணிட்டு மைல்டான தயிர் சாதம் இல்ல கஞ்சி வகைகால சாப்பாடு, பழ ஃப்ரூட்ஸுங்க, ரா வெஜிடபிள்ஸ் அளவுக்கு அதிகமாக எடுக்க வேணாம். பட் கேரட் ஜூஸ் எடுத்தா ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடுகளோட நெக்ஸ்ட் 1 மந்த்துக்கு நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த டைஃபாய்டோட தாக்கம் வந்து சீக்கிரமாவே நமக்கு நம்மளை விட்டு விலகி போகும். டைப்பாய்டு வரதுக்கான காரணம் மறுபடியும் சொல்றேன், கெட்ட ஒரு மலை ஜழிகள் இருக்கிற அந்த இடங்கள்ல காஃபி குடிக்கிறது, டீ குடிக்கிறது, அந்த டைப்பாய்ட் ஃபீவர் இருந்தவங்களுக்கு சாப்பிட்ட அந்த டம்ளர் யூஸ் பண்றது, இல்ல நம்ம சாப்பிட்ற தட்டுகள் சரியா கழுவாம போகிறது, மறுபடியும் பழைய தண்ணீரோ இல்ல மோர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி டைப்பாய்ட் ஃபீவர் வராம நம்ம பாதுகாத்துக்கலாம். Thank you. மறுபடியும் உங்களை லைவ்ல பார்க்கலாம்.